உடம்பு வந்து அரிப்பு ஏன் ஏற்படுது? அரிப்பு ஏன் ஏற்படுதுன்னா, எப்போவாது நமக்கு உடம்பு ரொம்ப சூடாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போது உடம்பு விரிவடையும், தோல் விரிவடையும். உடம்பு சூடாயிடுச்சுன்னா அப்போ வந்து நுண்ணிய வெடிப்புகள் ஏற்படும். உடம்பு தோலில் வந்து நுண்ணிய வெடிப்புகள் ஏற்படும். ஏன்னா தண்ணீர் வறட்சி ஆகிடும், உடம்பு வறட்சி ஆகிடும். இந்த உடம்பு சூடாகும்போது உடம்பு வறட்சி ஆகிடும். அப்போ வந்து உடம்பு விரிவடைய ஆரம்பிக்கும், தோல்லாம் விரிவடைய ஆரம்பிக்கும். அப்போ நுண்ணிய வெடிப்புகள் நம்ம கண்ணுக்கு தெரியாது, நுண்ணிய வெடிப்புகள் ஏற்படும், விரிசல்கள், கீறல்கள் ஏற்படும். அப்போ வந்து நமக்கு வலி ஏற்படும். அதுதான் அரிப்பு. அப்போ அரிப்புக்கு என்ன காரணம்? உடல் வெப்பம் அடைவது, அளவுக்கு அதிகமான வெப்பத்தை அடைவது. அதனால் தோலெல்லாம் விரிவடையும், உடல் வந்து விரிவடையும், வெப்பத்தால் விரிவடையும்ல. இப்போ வந்து எலக்ட்ரிக் கம்பியெல்லாம் பார்த்திங்கன்னா இரும்பு பொருட்கள்லாம் வெப்பத்தால் விரிவடையும். அதுபோல் உடம்பு எல்லா பொருட்களுமே வெப்பத்தால் விரிவடையும். அப்போ உடம்புல தண்ணீர் சத்து குறைவாகும்போது, குளிர்ச்சி குறைவாகும்போது, அளவுக்கு அதிகமாக வெப்பம் அதிகமாகும்போது தோல்லாம் வறட்சியாகும் போதே அதில் ஒரு வெடிப்புத்தன்மை ஏன் வருது? அப்போ வறட்சி ஆகும்போது அங்கே தண்ணீர் இல்லாமல் போகும்போது அங்கே விரிவடைதல் நிகழ்கிறது. அதுபோல் உடல்லையும் அந்த தோல்லையும் அந்த விரிவடைதல் நிகழ்கிறது. வறட்சியாக இருக்கிறது, வெப்பம் வேறு அளவுக்கு அதிகமாகி போச்சு. அப்போ நுண்ணிய கீறல்கள் அந்த தோலில் ஏற்படும். நுண்ணிய கீறல்கள், விரிசல்கள், வெடிப்புகள் ஏற்படும். நமக்கு தெரியாது, ஆனால் அந்த இடத்துல வலிக்கும். அந்த சின்ன காயம் பட்டால் எப்படி வலிக்கும், அதுபோல் நமக்கு ஒரு வலி ஏற்படும். அது ஒரு காயம்தான், சின்ன விரிசல், ரத்தம் வரல, அவ்வளோதான். அப்போ அந்த இடத்த போட்டு நம்ம சொரிய ஆரம்பிச்சிடுவோம். வலிக்குது, கொசு கடிக்குதுன்னு நம்ம நினச்சிப்போம். கொசுலாம் கூட அந்த அளவுக்கு கடிக்காது. அந்த கொசு கடிக்காமல் இருக்கும். நம்ம நினைப்போம் ஏதோ கடிக்குது அரிக்குது அப்படின்னு நினச்சிட்டு பூச்சி கீச்சி அப்படின்னு சொல்லி ஏதோ அரிக்குது போல் கடந்து சொறி சொறி சொரிஞ்சிட்ருப்போம். அது காரணம் என்னென்னா வெப்பம் அடைஞ்சிருச்சு, அளவுக்கு அதிகமான வெப்பம், மலச்சிக்கல் ஏதாவது ஏற்பட்டிருக்கலாம், உடலில் உள்ள கழிவுகள் வெளியே போகாமல் இருக்கலாம், அளவுக்கு அதிகமான வெப்பத்தை தருகிற உணவுகளை நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. மைதா, அந்த பஜ்ஜி, பப்ஸு, அப்புறம் வந்து பரோட்டா, இது போன்ற உணவுகளை நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. சிக்கன் சாப்பிட்ருப்பீங்க. இதனால் உடல் வெப்பம் அடைஞ்சு உடல் சூடாகி உடலில் வறட்சித்தன்மை ஏற்பட்டு தோலெல்லாம் விரிவடைந்து நுண்ணிய கீறல்கள், வெடிப்புகள் ஏற்படும். வெடிப்புகள், பிளவுகள் ஏற்படும். அந்த இடம் ஒரு காயம், சின்ன சின்ன நுண்ணிய காயங்கள், கண்ணுக்கு கூட தெரியாது, நுண்ணிய காயங்கள் அந்த தோலில் உடல் முழுக்க ஏற்படும். அப்போ அந்த இடத்துல நமக்கு வலி ஏற்படுகிறது. அதுக்கு உடனே அந்த இடத்துல போட்டு நம்ம சொரிய ஆரம்பிச்சிடுறோம், ஏதோ கடிக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணால் குளிர்ந்த தண்ணீரில் குளிக்கணும். குளிர்ந்த தண்ணியில் குளிங்க. ஒரு தடவைக்கு 2 தடவை கூட குளிக்கலாம். ஒரு தடவை குளித்தா கூட அடங்கிடும். அப்புறம் பார்த்தா அந்த அரிப்பு காணாமல் போயிடும். உடலில் குளிர்ந்த தண்ணீர், அப்புறம் மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துட்டு மலம் கழித்து விட்டு வரலாம். அப்போ மலம் வந்தால் தானே போக முடியும் அப்படின்னா இனிமா கேன் பயன்படுத்திக்கலாம். இனிமா கேன் பயன்படுத்தி இந்த உடலில் எப்போ அரிப்பு ஏற்படுதோ அந்த நேரத்தில் உடம்பு சூடாயிடுச்சின்னு அர்த்தம். அப்போ உடம்புல கழிவுகள் ஒருவேளை தேங்கி இருக்கிறனால உடம்பு சூடாகும். வெளியில் குளித்தா மட்டும் அந்த சூடு அந்த வெப்பம் அடங்காது.
அதனால் வந்து போய் மலம் கழித்து விட்டு வரலாம். எனிமா can மூலம் வயிற்றில் உள்ள அந்த மலக்கழிவுகளை வெளியேற்றுவது. அப்புறம் குளிர்ந்த தண்ணீரில் குளிப்பது. இப்படி உடலை குளிர்ச்சியடைய செய்துவிட்டால் அப்புறம் அரிப்பு எங்கே போச்சுன்னே தெரியாது. அந்த இதுதான் தீர்வு. இதுதான் அரிப்புக்கான காரணம். அதனால் எப்போவுமே நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி உடலை அதிக வெப்பம் ஏற்படுத்துகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. பரோட்டா இது போன்ற உணவுகளை ரொம்ப ரொம்ப தவிர்த்துடணும். அப்புறம் சிக்கன், அது மாதிரி சோறு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா கழிவுகள் உள்ளே தேங்கி அந்த அந்த கழிவுகளால் உடம்பு வெப்பம் அடைஞ்சிரும். அதனால் இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிடாம இயற்கை காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைக்காளான் இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிடணும். மத்தியானம் வந்து ஒரு 11 மணி வரைக்கும், காலையில் 11 மணி வரைக்கும் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கணும். இதன் மூலம் நீங்கள் குறைவாக உணவு உண்பீர்கள். அரிசி உணவுகள்லாம் தவிர்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அளவுக்கு அதிகமாக சாப்பிட மாட்டீங்க. அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றதுனாலே உடல் வெப்பம் அடையுது, உடல் வெப்பம் அடைகிறது. அதனால் அந்த அரிசி உணவுகளை சாப்பிடுவதை நிறுத்திவிட வேண்டும். கோதுமை உணவுகளை சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு இந்த மாதிரி என்ன உணவு, இந்த காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள் இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிடும்போது உடல் அதை அளவுக்கு அதிகமாக வெப்பம் அடையாது, உடல் குளிர்ச்சியாக இருக்கும். அது மாதிரி காலையில் 11 மணிக்கு அப்புறம் தான் சாப்பிடணும். இது போன்ற உணவு கட்டுப்பாடு மூலமாக உடலில் அளவுக்கு அதிகமான வெப்பத்தை தருகிற உணவுகளை சாப்பிடாமல் இருப்பதன் மூலமாகவும் உடல் வெப்பமடையாமல் பார்த்து கொள்ள முடியும். வெப்பமடைவதால் தான் தோலில் விரிசல் ஏற்பட்டு, வெடிப்புகள் ஏற்பட்டு, காயங்கள், நுண்ணிய காயங்கள் ஏற்பட்டு அந்த காயங்களில் ஏற்படுகிற வலி தான் நமக்கு அரிப்பாக தெரிகிறது. அதனால் அரிப்பை நம்ம தவிர்க்கலாம். வெப்பநிலையை நீங்கள் பராமரிச்சிட்டிங்கனாலே, அளவுக்கு அதிகமாக போகாத மாதிரி பார்த்துட்டிங்கனாலே அதுக்கு பல்வேறு உணவுகள் மூலமாகவும் மலச்சிக்கல் இது போன்ற இது காரணமாகவும் உடல் வெப்பநிலை அளவுக்கு அதிகமாக அதிகரிக்கும். அதனால் அளவுக்கு அதிகமாக வெப்பநிலை அதிகரிப்பதற்கு என்ன காரணமோ அதை நம்ம சரி பண்ணிட்டாலே இந்த அரிப்புகளிலிருந்து தப்பித்து விடலாம். அரிப்பு வந்துச்சுன்னா அப்புறம் என்ன, நைட்டு தூக்கமே வராது. நம்ம நினைப்போம் என்னடா கொசு கடிக்குது போலுக்கு அப்படி இப்படின்னு நினைப்போம். பார்த்தா கொசு கூட கடிக்காது. ஆனால் நம்ம ஏதோ கடிக்குதுன்னு நினச்சிட்டு இருப்போம். வேறு ஒன்றும் இல்லை, அந்த நுண்ணிய வெடிப்பு தான். வெப்பத்தால், அளவுக்கு அதிகமான வெப்பத்தால் ஏற்படுகிற நுண்ணிய வெடிப்பு, அதாவது நுண்ணிய காயங்கள். அந்த காயங்கள் விரிசல், தோலில் விரிசல் அடையுது, விரிவடையுது, பிளவுகள் ஏற்படுகிறது, கண்ணுக்கு தெரியாத பிளவு. அந்த இடத்துல வலிக்குது. அந்த இடத்துல போட்டு நம்ம சொரிச்சா சொரியிறோம். சொரியும் அரிப்புன்னு நினச்சிக்கிட்டு நம்ம சொரியிறோமா, அந்த இடத்துல இன்னும் காயங்கள் அதிகமாகும், இன்னும் அரிப்பு இன்னும் அதிகமாகத்தான் செய்யும். அரிப்பு அதாவது வெடிப்பு ஏற்படுத்துகிற இடத்துல ஒரு காயத்தில் போய் நீங்கள் சொரியிறீங்கன்னு வச்சுக்கிங்க, என்னாங்க, அது பேர் நுண்ணிய வெடிப்பு தான். அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் நகத்தை போட்டு சொரியிறீங்க அப்படின்னா இன்னும் அரிப்பு அதிகமாகும். அதனால் குளிர்ந்த தண்ணீரில் போய் குளிங்க. குளிர்ந்த தண்ணீரில் குளிக்கணும். அப்போ தான் அந்த அந்த உடம்பு வெப்பநிலை தணியும். நிறைய தண்ணீர் குடிக்கணும், குளிர்ந்த வெப்ப தண்ணீரில் குளிக்கணும். இதன் மூலம் இந்த அரிப்பை உடனே தடுத்து நிறுத்தலாம். ஒரு மேஜிக் மாதிரி, ஒரு மேஜிக் மாதிரி என்ன ஆகும், உடனே அந்த அரிப்பு காணாமல் போயிடும். இதுதான் வந்து அரிப்புக்கான தீர்வு.